Iran America இடையிலே மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறத நாம் அன்றாடம் செய்திகளில் பார்த்திருக்கோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக ஈரானுடைய சுப்ரீம் லீடர் கமேனி அவர்கள் அமெரிக்காவுக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அத்தோடு மட்டுமல்லாம அரபு நாடுகள் எல்லாம், அதாவது துபாய் போன்ற நாடுகள்லாம் இன்றைக்கு அந்த எச்சரிக்கையை பார்த்து மிகப்பெரிய அளவுல ஒரு கதிகலங்கி போயிருக்கிறாங்க. இந்த போருங்கிறது அமெரிக்காவோட கை ஓங்கி இருக்கிற நிலைகள்ல இன்றைக்கு தலைகீழாக அதோடைய மாற்றங்கள் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்றது குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா ஈரான் இடையில மிகப்பெரிய அந்த ஒரு போர் பதற்றம் தொடர்ந்து நின்றுட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கு இடையில ஒரு பிரச்சனைகளுக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான, அதாவது செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியம் அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான அந்த விஷயங்கள் ஈரான்ல தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூத்தி எட்டு கிலோ அளவுல அவங்கள்ட்ட யுரேனியம் செறிவூட்டப்பட்டதை வச்சிருக்காங்க. இதை அணு ஆயுதங்களுக்கு இவங்க பயன்படுத்தக்கூடும். எனவே அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுல இருந்து ஈரான் விடுபடணும். அதோடு மட்டுமல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வர இருக்கின்ற அணு ஆயுத ஒப்பந்தம் சம்பந்தமான அந்த ஒப்பந்தத்துல ஈரான் கையொப்பமிடணும். இந்த விஷயத்துலதான் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இந்த பிரச்சனைங்கிறதே தொடங்குச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக ஈரான் வந்து அமெரிக்கா கொண்டு வரக்கூடிய இந்த அணு ஆயுதம் சம்பந்தமான இந்த ஒப்பந்தத்துல ஈரான் வந்து கையொப்பமிடல, அதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா அமெரிக்கா எந்த நிலையிலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் அமெரிக்காவினுடைய அந்த போர்க்கப்பல்களை ஈரானை நோக்கி அனுப்பியிருந்தாங்க. அதாவது ஏற்கனவே Venezuela ல வந்து அங்க இருக்கக்கூடிய அதிபரை கடத்துவ அதிபரை கைது செய்வதற்கு எப்படியான ஒரு போர்க்கப்பல்களை அனுப்புனாங்களோ அதை விட பிரம்மாண்டமான ஒரு போர்க்கப்பல் ஆபிரகாம் லிங்கன் அந்த போர்க்கப்பலை இன்றைக்கு ஈரானை நோக்கி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த போர்க்கப்பல்ல ஏவுகணைகளை தாங்கி இருக்கக்கூடிய, விமானப்படைகளை தாங்கி இருக்கக்கூடிய அந்த போர்க்கப்பலை நோக்கி அனுப்பியிருக்கிறாங்க. ஈரானை நோக்கி வந்திருக்கிறது, அதை மத்திய கிழக்கு வந்திருக்கிறது மூலம் எப்போது வேண்டுமானாலும் இது போராக வெடிக்கும் அப்படிங்கிறதான் பலருடைய பார்வையாகவும் இருக்கு. ஈரான்ல முன் எப்போதும் காட்டிலும் இன்றைக்கு ஈரானுடைய அந்த செறிவூட்டப்பட்ட அந்த அணு ஆயுதங்கள்லாம் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய அந்த யுரேனியம் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது நானூத்தி எட்டு கிலோ இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த இடத்துல இன்னைக்கு முன் எப்போதும் காட்டிலும் அதிகமான நபர்கள் இன்றைக்கு குவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இதுக்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா எந்த வகையிலும் நம்மளை தாக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஆயுதங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது காரணங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அமெரிக்கா வந்து எந்த நேரத்திலையும் நம்ம மீது தாக்குதல் நடத்தினாலும் அதை எதிர்கொள்வதற்கு அமெரிக்காவுடைய எந்த ட்ரம்பினுடைய எந்த பேச்சுகளுக்கும் அஞ்சாமல் அணு ஆயுத தயாரிப்புல இப்போது வேகம் காட்டி இருக்கிறது ஈரான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் ட்ரம்ப்னுடைய ட்ரம்ப்புக்கும் அதாவது ஈரானுக்கும் அதாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையே இந்த அணு ஆயுதமாக இருக்கும்போது இன்றைக்கு ஈரான் வந்து அதனுடைய அதனுடைய அமெரிக்காவுடைய எந்த மிரட்டலுக்கும் அஞ்சாமல் அதனுடைய தயாரிப்பு வேலைகளோ அதை பாதுகாக்கிற வேலைகளையோ ஈரான் தொடங்கி இருக்கிறது மூலம், ஈரான் இறங்கி இருக்கிறது மூலம் அமெரிக்கா எங்களுக்கு ஒரு அமெரிக்காவுடைய அச்சுறுத்தலுக்கு ஈரான் பணியாது அப்படின்றத இந்த மெசேஜ் மூலம் தந்திருக்கிறார்கள். ஈரான்ல இப்படியான முயற்சிகள் நடக்குதுங்கிறத சேட்டலைட் மூலமாக இன்றைக்கு அமெரிக்காவுடைய செய்தி ஊடகங்கள் இதை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதன் ஊடாக இந்த போர் ஏற்கனவே வெடிக்குங்கிற சூழல் இருக்கிற நிலைகள்ல இன்றைக்கு ஈரான் இந்த இந்த முயற்சியை செஞ்சிருக்கிறது மூலம் இந்த போர் வெடிப்பதற்கான சூழல் இன்னும் சமீபத்துல தான் இருக்கு அப்படின்றத இதை காட்டுது. இந்த நிலையில ஈரானுடைய சுப்ரீம் லீடர் கமேனி அவர்கள் சொல்லும்போது இன்னைக்கு ஒரு ட்விட்டர் தளத்துல ஒரு பதிவு ஒண்ணு பதிவிட்டு அமெரிக்காவுக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கையை ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறார். என்னன்னா, எங்கள் மீது அதாவது ஈரான் மீது அமெரிக்காவுடைய அமெரிக்கா ஏதாவது செஞ்சிச்சு அப்படின்னா அதோடைய எதிர்விளைவாக இது வந்து ஒரு பிராந்திய போராக இந்த சம்பவங்கிறது வெடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க அமெரிக்கா வந்து வெறுமனே வந்து இந்த போர்க்கப்பல் இன்னைக்கு ஆபிரகாம் நீங்க அந்த பிரம்மாண்டமான அந்த போர்க்கப்பல் அனுப்பியிருக்காங்களே, அந்த போர்க்கப்பலை கொண்டு மட்டும் நீங்க நீங்க அடிச்சீங்க அப்படின்னா ஈரான் என்ன செய்யும்னா அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளாக அமெரிக்காவுடைய இராணுவ தளம் எங்கெல்லாம் இருக்குதோ, அதாவது யுஏஇ, சவுதி, அசர்பஜார், கத்தார் மாதிரியான அமெரிக்கா நட்பு நாடுகள்ல எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கேயெல்லாம் நோக்கி ஈரானுடைய தாக்குதல் இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு எச்சரிக்கையாக இன்றைக்கு ஈரானுடைய அதிபர், ஈரானுடைய சுப்ரீம் அதிபர் கமேனி அவர்கள் சொல்லியிருக்கிறது மூலம் இது மிகப்பெரிய அச்சுறுத்தலை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு எல்லார் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக மத்திய கிழக்கு நாடுகளாக சொல்ல அறியப்படுகின்ற அதாவது அமெரிக்காவுடைய நட்பு நாடான முதல்ல அசர்பஜார் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வான்வெளியிலோ கடல் வழியிலோ எந்த வகையிலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அடுத்ததாக யுஏஇ அதாவது துபாய் யுஏஇ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்களும் ஈரான் மீதான தாக்குதலுக்கு எங்களுடைய தளத்திலிருந்து நாங்கள் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சவுதி அதே போல சொல்லிட்டாங்க. அதே போல கத்தார், ஓமான் இந்த மாதிரியான மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்துமே இன்றைக்கு அமெரிக்கா நட்பு நாடுகளே அமெரிக்காவுடைய இந்த விஷயத்துக்கு ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்வது மூலம் ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியை இன்னைக்கு ஈரான் கொடுத்திருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இந்த அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் எதற்காக அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது ஈரான் வந்து ஒரு இஸ்லாமிய நாடு, நமக்கு நட்பு நாடு அப்படின்றதுனால கிடையாது. அமெரிக்கா ஏதோ வந்து ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இருக்குது, அதனால இவங்களுக்கு ஆதரவா நிற்போம் என்பதற்காக அல்ல. மாறாக இன்னைக்கு ஈரானுக்கு இருக்கக்கூடிய அந்த தளத்துல வந்து அமெரிக்காவுடைய இந்த இதெல்லாம் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுடைய ஒரு பேசிக்கான வருவாய் அப்படிங்கிறதே வந்து அந்த எண்ணெய் வியாபாரம் தான். எண்ணெய் வியாபாரத்தை வச்சா எண்ணெய் வளத்தினுடைய பொருளாதாரத்தை வச்சுதான் அந்த நாடுகளுடைய வளர்ச்சி இருக்கு. ஒருவேளை அமெரிக்கா வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துச்சுன்னா ஈரான் வந்து துபாய் மீதோ, அதாவது யுஏஇ மீதோ, சவுதி மீதோ அல்லது கத்தார் மீதோ, இந்த நாடுகள் மீது, மத்திய கிழக்கு நாடுகள் மீது, அமெரிக்கா நட்பு நாடுகள் மீது தளத்தின் மீது அடித்தால் அது இவர்கள் எல்லோத்துக்கும் அடிப்படையா இருக்கக்கூடிய, இவர்களுடைய எண்ணெய் வர்த்தகத்துக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த ஜலசந்தி மீது இவர்களுடைய பிரச்சனை வரும், இதோடைய போக்குவரத்துக்கு பிரச்சனை வரும். அது அந்த நாடுகள் மத்தியில பொருளாதாரத்துல மிகப்பெரிய பேரிடியை கொடுக்கும். அந்த இடத்துல இன்னைக்கு ஈரான் அவர்கள், ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு, அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு செக்கை வச்சிருக்குது. இதன் ஊடாக ஏற்கனவே ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அந்த உள்நாட்டு அளவிலையும் சர்வதேச அளவுலையும் மிகப்பெரிய கெட்ட பேரை கொடுத்துருக்குது. அமெரிக்கா நினைச்சா எந்த நாட்டையும் என்ன வேணா பண்ணலாம், Venezuela ல போய் ஒரு அதிபரே தூக்கலாம், அந்த மாதிரி ஈரானை செஞ்சிட முடியும், ஒரு எளிதாக கையாண்ட முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அதுக்கு ஒரு பேரிடியை இன்னைக்கு கொடுத்துருக்குது. அதோடு மட்டும் இல்லாம இன்னைக்கு ஈரான்ல ஒரு உள்நாட்டு பிரச்சனைகள் பெரிய அளவுல வளர்ந்துருக்குது. இதன் ஊடாக இந்த இந்த சூழலை பயன்படுத்தி நமக்கு விருப்பமான ஒரு ஆட்சியை கொண்டு வந்துருவோம், அல்லது ஈரானை வந்து இப்படி நம்மளுடைய நம்மளுடைய விஷயத்துக்கு பணி வச்சிட முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு பேரிடிய, ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை இன்னைக்கு ஈரான் எடுத்திருக்கிறது மூலம் இன்னைக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவுல ஒரு சரிவை சந்திச்சிருக்குது. ஏற்கனவே அமெரிக்காவுல உள்நாட்டு அளவுல மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகள் கொடுத்திருக்குது. ஏற்கனவே ஈரான் பக்கம் சீனாவும் ரஷ்யாவும் அதற்கான ஆயுதங்களை, இந்த போர் போருக்கான ஆயுதங்கள்லாம் கொடுத்திருக்க நிலையில இப்ப அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிராக மாறி இருக்கிறது மூலம் இந்த இடத்துல ஏற்கனவே இந்த போருங்கிறது அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கும், அமெரிக்காவுக்கு தான் இது மிகப்பெரிய சாதகமாக இருக்கும், அமெரிக்காவை கை வச்சா ஈரான் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்க நிலையில இன்னைக்கு இந்த போருடைய சூழலுங்கிறது ஈரானுடைய தலை, ஈரானுடைய கைங்கிறது மிகப்பெரிய ஓங்கி இருக்கிறது மூலம் இந்த போருடைய சூழல் தலைகீழ மாறி இருக்குது. ஏற்கனவே இது அமெரிக்கா வந்து கண்டிப்பா ஈரான் அடிச்சா அது அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலைகள்ல இன்னைக்கு ஈரான் ஒரு சர்வதேச அளவுல அமெரிக்காவுக்கே ஒரு சவால் விடுகின்ற அள அளவுக்கு இன்னைக்கு போயிருக்குது. இங்க ஏதாவது இது வந்து ஏற்கனவே ட்ரம்ப்புடைய இந்த முயற்சிங்கிறது வெறும் பயக்காட்டுறதா தான் இருக்கும், கண்டிப்பா இது போராக வெடிக்காது அப்படின்னு சொல்லி வெறும் மிரட்டுறதுக்கான வேலையா தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மிரட்டினா கூட இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு ட்ரம்ப்பால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு கையேறு நிலைகளுக்கு இன்னைக்கு ஈரான் தள்ளி இருக்குது. இதன் ஊடாக ஈரான் வந்து ஒரு சர்வதேச அளவுலையும் அமெரிக்கா எதிர்ப்புலையும் இன்னைக்கு முன்னோடி நிக்கிறதா பார்க்க முடியுது. எனவே இந்த ஈரான் இஸ்ரேல் போர் அப்படிங்கிறது ஒரு அணு ஆயுதத்தை நோக்கி கொண்டு போனாலும் இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்குது. இந்த அணு ஆயுதம் அப்படிங்கிறது தான், இந்த அணு ஆயுதத்தை எதிர்க்க எல்லா நாடுகளும் அச்சுறுத்தலா பாக்குறாங்க அப்படின்னா, அணு ஆயுதம் இருந்துச்சுன்னா அந்த நாடுகளை நோக்கி நம்ம பண்ண முடியாது. நம்ம நம்ம அடிச்சா அவனும் நம்மளை நோக்கி அணு ஆயுதத்தை அடிச்சிருவான், நம்ம ஈரான் அழிக்க பார்த்தோன்னா அவன் நம்மளை அழிக்கிறதுக்கு அணு ஆயுதத்தை எடுத்துருவான் அப்படின்னு சொல்லி பாக்குறதுனால இந்த அணு ஆயுதத்தின் மூலமாக தான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் ஓரளவுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அந்த ஆயுதத்தை நோக்கி இன்னைக்கு ஈரான் நகர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுல அரசியல் ரீதியாகவும் சர்வதேச அளவிலும் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. எனவே ஈரான் அமெரிக்கா குறித்து நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அதனுடைய அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த இந்த செய்தியை நாம் பகிர்ந்துக்கிறோம். மீண்டும் மற்றொரு பகுதியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.